Hi friends, welcome to Ennulagam VCR channel. இந்த வீடியோவில் நான் புதுசாக ஸ்டார்ட் பண்ண கார்டனை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னோடய பெரிய ஆசையை வந்து சின்னதாக நிறைவேற்றிக்கிட்டேன். ஸோ அதை பற்றி பார்க்கலாம். வீட்டில் வந்து கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்ததுனால, காம்பவுண்ட் போடுற ஒர்க்கெல்லாம் இருந்ததுனால ஃபஸ்ட்டு வந்து கரெக்டாக வைக்க முடியலை. அதனால் இப்போ அதுக்குன்னு கொஞ்சம் தனியாக இடம்லாம் விட்டு ரெடி பண்ணி தந்துட்டாங்க. இதுக்காக தனியாக செம்மண், அப்புறமா இங்கே நம்ம தோட்டத்து மண் இருந்தது, அப்புறமா கோகோபீட் வாங்கி நாங்களே ரெடி பண்ணோம்.
இது வந்து சிகப்பு தண்டு கீரை. வந்து பக்கத்தில் ஒரு உரக்கடையிலேருந்து தான் நான் வந்து சீடு வாங்கினேன். அதை போட்டு நல்லாவே வந்திருக்கு. நான் வந்து சும்மா கையில் எடுத்து அந்த மாதிரி தான் பரப்பி போட்டிருந்தேன். இனி போடும்போது சாம்பல் மிக்ஸ் பண்ணி போடணும். அடுத்த டைம் வந்து சாம்பல் மிக்ஸ் பண்ணி போடணும்னு நினச்சிருக்கேன். ஏன்னா எல்லா இடத்துலையும் வந்து ஈவனாக போகும். இதில் வந்து இந்த லாஸ்ட்லலாம் இல்லவே இல்லை. ஆனால் வந்து கொஞ்சம் இடத்துல சேர்ந்து அப்படியே இருக்குது. இது வளர்ந்ததுக்கப்புறம் எப்படி வரும்னு தெரியல. அதனால் தனியாக எடுத்து வைக்க வேண்டி வரும். இது கொஞ்சம் கூட வளரட்டும், அதுக்கப்புறமா தனியாக எடுத்து வைக்கலான் இருக்கேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து இந்த மாதிரி கீரை போடுறது. இதில் வந்து கத்திரிக்காய் போட்டு வச்சுருக்கேன். இப்போ தான் 1 2 இந்த மாதிரி வர ஆரம்பிக்குது. கத்திரிக்காய் விற்று போட்டிருந்தேன். இது வந்து புதினா வீட்டில் வாங்க. இதுவும் நான் வந்து அந்த கீரை வித்தெல்லாம் வாங்குறதுக்கு முன்னாடியே சும்மா வீட்டில் வாங்க புதினா வாங்க லைட்டாக நட்டு வச்சேன். அழகாக வந்திருந்தது. இதில் வந்து என்னாச்சுன்னா ஒரு மாதிரி பூச்சி பூச்சியாக வந்தது. அதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, வேப்பிலையை வந்து அரைச்சி தண்ணியில் கலந்து கொடுத்தேன். அதுக்கப்புறமா அதெல்லாம் போயிடுச்சு. ஸோ இந்த தொட்டிலே நான் இன்னும் எதுவும் வைக்கல. இது வந்து நர்சரியிலேருந்து வாங்கினது. இதெல்லாம் வந்து உதிர ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் கட் பண்ணி விடணும். மிச்சம் இருக்கிற தொட்டி நிறைய நான் வந்து இன்னும் எதுவுமே வைக்கல, இனிதான் வைக்கணும். இதில் வந்து நான் வந்து ஒரு 3 பூண்டு போட்டு வச்சுருக்கேன். இன்னும் வரல. இது ஒன்று இருக்குது, இது ஒன்று இருக்குது, இது ஒன்று இருக்குது. அதெல்லாம் இனி தான் வரும்னு நினைக்கிறேன். சின்ன தொட்டியில் தான் போட்டு வச்சுருக்கேன். இதுவும் நர்சரியிலேருந்து தான் இந்த தொட்டி வாங்கினேன். ஸோ சைட்லலாம் புல் வர ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் எடுக்கணும். ஏன்னா நம்ம வந்து மண்ணை வந்து ரொம்ப லூஸ் பண்ணி நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கும்போது ஈஸியாக வந்து புல்லெல்லாம் வந்துடும். கொஞ்சம் இந்த மாதிரி ரோசஸ்லாம் வந்து நர்சரியிலேருந்து வாங்கியிருந்தேன். இந்த ரோஜா செடியில் எல்லாமே பூத்து இப்போ வாட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ரோஜா செடியோட இலையெல்லாம் காஞ்சதுக்கு அப்புறமா அதை வந்து நம்ம வந்து கம்போஸ்ட்டு மண்புழு உரம் ரெடி பண்ணுறதுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு வீடியோலாம் நிறைய வீடியோஸ் பார்த்தேன். நான் இது வரைக்கும் எதையுமே ட்ரை பண்ணி பார்க்கல. வீடியோ பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. ஸோ நானும் வந்து அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ இந்த இலையெல்லாம் வந்து சுத்தமாக காஞ்சதும் இது இப்போ விழ ஆரம்பிச்சிருச்சு. இது எல்லாத்தையும் வந்து நம்ம கட் பண்ணி விட்டுறணும். எப்படியும் வந்து நம்ம வந்து ஒரு பூ வந்து இந்த மாதிரி வந்து முடிஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி அதை வந்து கட் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் அடுத்த பூ வரும்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நான் வந்து ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி விட போகிறேன். இங்கேயும் இருக்குது. இது வந்து 7 days rose.
இது வந்து 7 நாளும் அப்படியே இருக்கும். இதில் வந்து பார்க்கவே சூப்பராக அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே கட்டிங்ஸ் கட்டிங்ஸாக சூப்பராக இருக்குது. நர்சரியில் பார்க்கும்போதே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஆக்சுவலி 2 வாங்கிட்டேன். ஒன்று வந்து ஏதோ எல்லோயிஷ் இதுன்னு சொன்னாங்க, ரொம்ப வந்து லைட் மஞ்சள் நிறத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. நான் வந்து இதை தான் ஃபஸ்ட் டைம் போகும்போது அதுதான் எடுத்தேன்னு நினச்சி செகண்ட் டைம் நர்சரிக்கு போகும்போது மறுபடியும் 7 டேஸே வாங்கிட்டு வந்துட்டு. ஸோ ஒன்று இங்கே இருக்குது, ஒன்று வந்து மண்ணில் நட்டு வச்சுருக்கேன். ஒன்று வந்து சரி இந்த தொட்டிலே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொட்டிலே வச்சுருக்கேன். பாருங்கள், இது வந்து ஃபஸ்ட்டு வந்து செடி. இது வந்து 7 டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு, அதனால் அப்படி லைட்டாக வாட ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. ஸோ இது எப்படியாவது வச்சு பார்க்கலாம் அப்படின்னு வாங்கிட்டேன். ஸோ இந்த தொட்டியெல்லாம் சும்மா தான் இருக்குது. இதில் வந்து நான் வந்து கத்திரிக்காய் விற்று போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து நானே கேப்சிகம் விற்று போட்டு வச்சுருந்தேன். வீட்டில் வந்து கேப்சிகம் வாங்குவோம்ல, அதை வந்து எடுத்து அதோட விற்று போட்டு வச்சேன். எனக்கு இப்போ கேப்சிகம் வருதா இல்லை வேறு எதுவும் வருதானே தெரியல. ஏன்னா புல் இந்த ஏரியாவுக்கு டக்குன்னு புல் வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து புல் மாதிரி இருக்குது. இதில் எது கேப்சிகம்னு எனக்கு தெரியல, வருதோ வரலையோ. அதுலேயும் இங்கே ஏதோ வந்து மண்ணை வந்து தோண்டி விட்டுருக்கு. இது எப்படின்னு தெரியல. சரி பார்ப்போம், வரலன்னா மறுபடியும் ட்ரை பண்ணணும். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி இல்லையா? சரி ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் வந்து ஏற்கனவே இதில் இருந்தது, முன்னாடியே வந்து நட்டு வச்சுருந்தது. கத்தாழை, துளசி, இது வந்து நவரப்பச்சலைன்னு சொல்லுவோம். இதோட உண்மையான பேர் கற்பூரவல்லி. ஆனால் எங்கள் ஏரியாவில் வந்து நவரப்பச்சலை அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து இந்த இலை வந்து ஜலதோஷம், அதுக்கப்புறமா நம்ம வந்து கஷாயம் போடுறதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. நிறைய மருத்துவ இதெல்லாம் இதில் இருக்குது. இன்னொன்று என்னென்னா, இதை வந்து சின்ன வயசில் நமக்கு அதெல்லாம் தெரியாதுல்ல. ஸ்கூல் படிக்கும்போது வந்து நம்ம ஸ்லேட் யூஸ் பண்ணுவோம்ல, அதுக்கு இந்த இலையை அப்படியே பிச்சு இதை வந்து அப்படியே அந்த ஸ்லேட்டில் வச்சு தேய்ச்சோன்னா அழகாக அழியும். அதுக்கு தான் வந்து நல்லா யூஸ் பண்ணுவோம் நாங்கள். இதில் வந்து நான் வந்து உருளைக்கிழங்கு, ஒரு உருளைக்கிழங்கு வந்து ரெண்டாக வெட்டி அதோட அந்த இது முளை வந்திருக்கும்ல, அந்த ஏரியாலேருந்து வைக்கிறேன். ஒன்று ஏதோ வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக உருளைக்கிழங்கு, உள்ளி இதெல்லாம் போடுறதுக்கு தான் இன்ட்ரெஸ்ட்டு. ஆனால் என் ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, இந்த ஏரியாவுக்கு வராததெல்லாம் நீ ஏன் போடுற, வர்றதை ட்ரை பண்ணு அப்படின்னு. ஆனால் எனக்கு எப்படியாவது இதை வர வைக்கணும்னு ஆசை. அதனால தான் நான் வந்து இதை கண்டிப்பாக வர வச்சே தீரணும். ஒரு தடவையாவது ஒரு உருளைக்கிழங்குலேருந்து ஒரு 10 எடுக்கணும் அப்படின்னு ஆசை. சரி பார்ப்போம், திருப்பி திருப்பி வைப்பேன். இது வராட்டு திருப்பியும் வைப்பேன். எப்படியாவது ஒரு தடவையாவது நான் எடுத்து காமிப்பேன். இதில் வந்து கீரை போட்டிருக்கேன். நான் அந்த ஒரு பேக்லேயும் போட்டிருந்தேன்ல, இதுலேயும் ஃபுல்லாக வந்து கீரை தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒழுங்காக போடலை சீடு, அங்கங்கேயா வந்து சேர்த்து அப்படி கையில் ஒட்டி ஒட்டி அப்படியே வந்து சேர்ந்துருச்சு. இனி போடும்போது சாம்பல் வந்து மிக்ஸ் பண்ணி போடணும். இதுவும் கீரை தான். ஸோ டோட்டலாக நான் வந்து 3 பேக்கில் வந்து கீரை போட்டிருக்கேன். இதுலேயும் ஏதோ நோண்டி வச்சிருக்க மாதிரி இருக்குது, எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. நான் வந்து இதெல்லாம் வந்து எங்கே வச்சுருக்கேன்னா கீழே தான் வச்சுருக்கேன். நான் வந்து மாடியில் வந்து வைக்கல, மாடி தோட்டம் வைக்கல. நான் வந்து கீழே தான் வச்சு பேக் வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா இதில் வந்து மண் தரை இல்லையா, அதனால நான் இப்படி க்ரோ பேக்கை வந்து கீழே வச்சு வச்சுருக்கேன்.
ஸோ இதில் வந்து நான் மிளகு, நம்ம பஜ்ஜி மிளகு இருக்குல்ல, அதை வந்து போட்டு வச்சுருந்தேன். ஆனால் இதுவும் எப்படி வரும்னு எனக்கு தெரியல. இதையும் வந்து எல்லாமே காலையிலேருந்து பார்க்கும்போது ஏதோ பறவையா இல்லை பூனையா, இங்கெல்லாம் பூனை கிடையாது, ஆனால் எங்கேயாவது இருக்கும். எங்கள் வீட்டில் பூனை இல்லை, பட் பக்கத்தில் உண்டு. அது வந்து ஏதோ நோண்டி வச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ தெரியல, பார்ப்போம் வருதா அப்படின்னு. இது வந்து மிளகு செடி. இதெல்லாம் எப்படியாவது வளர்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. கொஞ்சம் நாளாகவே நான் வந்து வீடியோஸ்லாம் பார்த்து ஃபுல்லாக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இதெல்லாம் வளர்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஸோ தெரியல எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.
இது வந்து நம்ம சீத்தாப்பழம் இருக்குல்ல, அதுதான். ஏற்கனவே இது வந்து இங்கே தான் நின்றுது. நாங்கள் ஃபஸ்ட்டு காம்பவுண்ட்லாம் கட்டுறதுக்கு முன்னாடி சீடு போட்டு அதிலிருந்து வந்தது. அப்புறமா அதுக்கு பக்கத்துலேயே மல்லி செடி வச்சுருக்கோம். இது வந்து ஒரு 2-3 அங்கங்கேயே இருக்குது. இது ஆல்ரெடி இங்கே தான் நின்றுச்சு. இது வந்து மருந்து நொச்சின்னு சொல்லுவோம்ல அது. அப்புறமா இது வந்து காந்தாரி மிளகுன்னு சொல்லுவோம்ல, குட்டியாக இருக்கும், ரொம்ப காரமாக இருக்கும். ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து காலையில் கஞ்சி எல்லாம் குடிக்கும்போது இதில் ஒரு மிளகு வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ரொம்ப எரிப்பாக இருக்கும். அப்புறமா இந்த துளசியெல்லாம் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி நிறைய நிற்கிது. இதை வந்து அப்படியே எடுத்து அங்கேருந்து எடுத்து இங்கே வச்சுட்டோம். ஏன்னா அங்கெல்லாம் ஒழுங்காக தண்ணி ஊற்ற முடியல. ஸோ அதனால் இங்கே வச்சுட்டோம். இதில் ஒன்று மட்டும் வச்சது வாடிடுச்சு, வேற எல்லாம் வந்துருச்சு. அப்புறமா நான் சொன்னேன்ல 7 டேஸ் ஒன்று தொட்டியில் இருக்குது, இன்னொன்று இந்த மண்ணில் அப்படியே வச்சுட்டோம். இதுதான் ஃபஸ்ட்டு வாங்கின செடி. ஸோ இதில் நிறையவே வந்து பூவெல்லாம் வந்துச்சு, ரொம்பவே அழகாக இருக்குது. இது வந்து ரொம்ப பெருசாக வரும். நம்ம கரெக்டாக உரம்லாம் கொடுத்து ஓரளவுக்கு நல்லா பார்த்துக்கிட்டோன்னா பெருசாக வரும். ஸோ இதை ஒழுங்காக வச்சுக்கணும். இந்த செடியை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம சாமிக்கெல்லாம் வந்து விளக்கு போடும்போது வந்து இந்த பூவெல்லாம் 7 நாளும் அப்படியே இருக்கிறதுனால ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் இதெல்லாம் வச்சோம் அப்படின்னா. அப்புறமா இது வந்து திப்பிலின்னு சொல்லுவோம்ல, மருந்துக்கெல்லாம் இது யூஸ் பண்ணுவோம். நான் வந்து நர்சரிக்கு போகும்போது இதில் வந்து 3 எண்ணம் இருந்ததை பார்த்ததும் இது கண்டிப்பாக எடுக்கணும்னு எடுத்துட்டேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இதையும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி பெருசாக வளர்த்து எடுக்கணும்னு ஆசையாக இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பிச்சி செடி. இதுவும் நாங்கள் நர்சரியிலேருந்து வாங்கினது தான். பிச்சி செடியெலாம் பொதுவாகவே நம்ம கொஞ்சம் உடச்சி வச்சாலே அதுலேருந்து ஈஸியாக வந்துடும். இருந்தாலும் நாங்கள் வந்து நர்சரியிலேருந்து வாங்கினோம். ஒரு 3 செடி வாங்கினோம். ஒன்று வந்து கொஞ்சம் சிகப்பு கலரில் இருக்கலாம் அப்படி, இன்னும் ரெண்டெண்ணம் வந்து பியூர் ஒயிட்டு. அப்புறமா இது வந்து லைட் ரோஸ் இருக்குல்ல அது, இதுவும் நர்சரியிலேருந்து, எல்லாமே நர்சரியிலேருந்து வாங்கினது தான். 1-2 செடி ஆல்ரெடி வீட்டில் இருந்தது. இது நிறைய பூத்து இருந்தது, இப்போ எல்லாமே வந்து உதிர்ந்துருச்சு. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் கட் பண்ணி ட்ரிம் பண்ணி விட்ட அப்புறமா கொஞ்சமாக உரம் கொடுத்து நெக்ஸ்ட் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அப்புறமா இதுவும் பிச்சி செடி தான்.
ஸோ இதுலேயும் வந்து பிச்சி தான்.
இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 2-3 பூவெல்லாம் இருந்துச்சு, அது சூப்பராக வந்தது.
பிச்சி செடி, அப்புறமா கத்தாழை, அதுக்கப்புறமா இது வந்து ஒரு அலமண்டான்னு சொல்லுவோம்ல, எல்லோ கலரில் வந்து பூக்கும் அது.
இது பக்கத்துலேயே ஒரு கத்தாழை. அப்புறமா இது வந்து அலமண்டான்னு சொல்லுவோம்ல, இது வந்து எல்லோ கலர் பூ.
இதுலேயும் ஒரு எல்லோ கலர் ரோஸு, அப்புறமா இதுலேயும் ஒரு குச்சி.
அதுக்கப்புறமா இது எல்லோ ரோஸு. அப்புறம் இங்கேயும் ஒரு பிச்சி.
இப்படி.
இந்த மாதிரி இவ்வளோ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வச்சது. மேலே வந்து கொஞ்சம் மணி பிளான்ட்டு, அதுக்கப்புறமா ஒரு குரோட்டன்ஸ் மாதிரி இந்த மாதிரி ஒரு 5 ஹேங்கிங் பாட் இருக்குது, அதில் வந்து வச்சுருக்கோம்.
இன்னும் நிறைய வாங்கி வைக்கணும். காய்கறி எல்லாம் இன்னும் நிறைய போடணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். பட் இங்கே வந்து ரொம்ப அந்த தக்காளி அந்த மாதிரிலாம் போட முடியாது. ஏன்னா என்ன ஆகும் அப்படின்னா குரங்கு வந்துடும். குரங்கு வந்து அதெல்லாம் சாப்பிட்ரும். ஸோ நான் வைக்கணும்னு நினச்சிருக்கேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஆக்சுவலி நான் 1.5 மாதத்துக்கு முன்னாடியே எடுத்த வீடியோ. கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால இதை நான் அப்டேட் பண்ண முடியலை. ஸோ இது வந்து ஓரளவுக்கு இது எல்லாமே நல்லா வளர்ந்துருச்சு.
இந்த உரம் வந்து நான் வீட்டிலையே ரெடி பண்ணேன். நம்ம வாழைப்பழம் இருக்குல்ல, வாழைப்பழ தோலை வந்து வெயிலில் வந்து 2-3 நாள் நல்லா காய வச்சுட்டேன். காய வச்சு அதை மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம செடிக்கு லைட்டாக வந்து அந்த செடியோட ஓரங்களெல்லாம் வந்து கொஞ்சம் கிளறி விட்டுட்டு இதில் வந்து ஒரு ஸ்பூன் கொடுக்கலாம். 1லேருந்து 1.5 ஸ்பூன் வரைக்கும் இது கொடுக்கலாம். அப்படி நம்ம பண்ணோம்னா செடிக்கு வந்து
பொட்டாசியம் சத்து வந்து கிடைக்கும். இது வந்து ஈஸியாகவே நம்ம ரெடி பண்ணிடலாம். பொதுவாகவே வீட்டிலலாம் வாழைப்பழம் வந்து நம்ம சாப்பிடுவோம். ஸோ அதனால் அந்த தோலெல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணி வச்சு காய வச்சு ஈஸியாக இது ப்ரிப்பேர் பண்ண முடியும். ஸோ எல்லா செடிக்குமே நம்ம ரோஸ் செடி, காய்கறி செடி எல்லாத்துக்குமே இது நம்ம கொடுக்கலாம். நான் வந்து எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு இதை வந்து கொடுத்துட்டேன். ஸோ இது மாதிரி நம்ம தோல் கிடைக்கும்போது அப்பப்போ கலெக்ட் பண்ணி வச்சுட்டு வெயிலில் காய வச்சு எடுத்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். முன்னாடி வந்து எங்கள் வீட்டில் இருக்கும்போது எங்கள் அப்பா வந்து இதெல்லாம் சூப்பராக வைப்பாங்க. அவங்க தான் ஃபுல்லாக வந்து செடியெல்லாம் வச்சு, நாங்கள் வந்து ஜஸ்ட்டு தண்ணி மட்டும் ஊற்றுவோம். உரம் வைக்கிறது, அப்புறமா லிக்விட் ஃபெர்டிலைசர் இருக்குல்ல, அந்த இலையெல்லாம் ஒரு மாதிரி பழுத்து போகிறது, பூச்சி வர்றது, இது எல்லாத்துக்குமே எங்கள் அப்பா வந்து மருந்தெல்லாம் வாங்கி கரெக்டாக கொடுப்பாங்க. ஸோ பாவக்காய், தக்காளி, கத்திரிக்காய், அப்புறம் ரோஸ் செடி, இந்த மாதிரி நிறைய வளர்ப்போம். ஸோ இப்போ வந்து நான் வந்து இங்கே ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ நான் பண்ணுறது வந்து முட்டைத்தோடு. இது வந்து வாழைப்பழத்தோல் எப்படி ரெடி பண்ணோமோ அதே மாதிரி தான். லைட்டாக வந்து ஒரு நாள் காய வச்சா போதும். இது வெயிலில் வந்து லைட்டாக ஒரு நாள் காய வச்சுட்டு மிக்சியில் போட்டு பொடிச்சு இதையும் வந்து ஒரு ஸ்பூன் கொடுக்கலாம். இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து வெங்காயத்தோட தோல் இருக்குல்ல, அதை வந்து ஒரு 2 நாள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை செடிக்கு வந்து நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசராக கொடுக்கலாம். இது வந்து இந்த இலையெல்லாம் வந்து பழுத்திருக்கிறது, பூச்சியெல்லாம் வந்து இலையை கடிச்சு வச்சுருக்கோம்ல, அதுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ரெமெடி. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இந்த வீடியோ வந்து இந்த கீரையெல்லாம் போட்டு 20 நாளுக்கு அப்புறமா எடுத்த வீடியோ இது. ஃபஸ்ட்டில் நான் காமிக்கும்போது கீரையெல்லாம் குட்டி குட்டியாக இருந்திருக்கும்னு பார்த்துருப்பீங்க. இது வந்து 20 நாளுக்கு அப்புறம் அது கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறமா இதில் பூச்சியெல்லாம் இருக்கிறதுக்கு தான் நான் வந்து இந்த வெங்காய தண்ணி வந்து விட்டுட்ருக்கேன். அவ்வளோதான் என்னோடய குட்டி கார்டன். ஸோ இப்போ 1.5 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு இதெல்லாம் வச்சு. இப்போ இது எப்படி இருக்குது அப்படின்னு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.